Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பராக டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸ் மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பா லாஸ்ட் வரலையும் பாருங்கள். அப்போ தான் நான் செய்கிற டிஷ்ஷுக்கு என்னென்ன போடுறேன், என்ன அளவு போடுறேன் அப்படின்னு நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும், செய்கிறதும் தெரியும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இன்றைக்கி கே ராகி மாவு கேழ் கேழ்வரகு மாவில் கார புட்டு, நம்ம ஸ்வீட் புட்டு தான் செய்வோம். வெல்லமோ சர்க்கரையோ போட்டு ஸ்வீட்டில் தான் செய்வோம், இனிப்பில் செய்வோம். இது வந்து கார புட்டு, காரம் போட்டு நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் புட்டு. ragi puttu செய்ய போகிறோம், கார புட்டு செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப்பு அளவுக்கு ராகி மாவு எடுத்து போட்டிருக்கேன். ராகி மாவு வறுக்கெல்லாம் தேவையில்ல, அப்படியே பச்சை மாவாக தான் போட்டிருக்கேன். நான் வந்து கடையில் வாங்கின மாவு தான் போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் போட்டுக்கோங்க, தப்பு இல்லை. போட்டுட்டு அதுக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சம் போட்டுட்டு, நான் வந்து ஒரு கப்பு மாவு எடுத்ததுக்கு ஒரு கொஞ்சமாக சால்ட்டு அதுக்கு தேவையானது போட்டுட்டு, தண்ணி பச்சை தண்ணி தான் ஊற்றி கொஞ்சமாக அப்படியே லைட்டாக தெளித்து தெளித்து பொல பொல நம்ம அப்படி இப்போ பிடிச்ச பிடி பிடி கொழுக்கட்டை பிடிப்போம் இல்லைங்களா, அது அது மாதிரி பிடிச்சா புடி மாதிரி வரணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் ஈரப்பதமாக, ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது மாவு வந்து. புட்டு ஒரு மாதிரி அப்படி காஞ்ச மாதிரி வர மாதிரி வர வரன்னு ஆகிடும். அதனால் நல்லா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும் மாவு வந்து. இது வந்து அந்த உருண்டை உருண்டையாக இருக்கிறதுக்கு வந்து நம்ம கையில் முடிஞ்சால் உடச்சி உடச்சி விடலாம். அப்படி உடைய உடையில சரியாக உடையில உருண்டை உருண்டையாக இருக்குது அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு ரெண்டு பல்ஸ் கொடுத்தோம்னா சூப்பராக அப்படியே பூ மாதிரி ஆகிடும். மாவு வந்து பூ மாதிரி ஆகிடும். நான் வந்து ச ஒரு கடாய் வச்சு, ஸ்டவ்வில் கடாய் வச்சு அடியில் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்டு போட்டு இட்லி தட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து மேலே இட்லி துணி போட்டு வச்சுருக்கேன். இட்லி துணியில் நம்ம அந்த மாவு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா ராகி மாவு, அதை போட்டு வேக வச்சுக்கலாம். சும்மா ரெண்டு பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டா போதும். ரொம்ப நைஸாக போட்டு அரைக்கணும்னு இல்லை, அந்த உருண்டையெல்லாம் உடையணுன்றதுக்காக தான். நமக்கு கையில் உடையல அப்படின்றனால தான் நான் மிக்சி ஜாரில் போட்டு, அப்படி இல்லையா நீங்கள் மிக்சி ஜாரில் போடலனாலும் ஜல்லடை இருக்குது இல்லைங்களா, ரவை ரவை கன்று ஜல்லடை, பெரிய பெரிய கன்னாக இருக்கும் ரவை ஜலிக்கிறது, அந்த ஜல்ல அந்த கண்ணை போட்டு நீங்கள் அதில் கூட ஜலிச்சிக்கலாம். உருண்டெல்லாம் இல்லாமல் நல்லா பூவாட்டம் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டு நான் வந்து சின்ன ஜாரில் போட்டதுனால ரெண்டு பேட்சாக அரைச்சிக்கிட்டேன். நான் எடுத்துருக்க ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு பேட்சாக அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிக்கிட்டு அந்த அடியில் வந்து கொஞ்சம் அந்த இப்போ உருண்டை உருண்டையாக இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து நல்லா உடச்சி விட்டுடலாம். மிக்சி ஜாரில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் தள்ளி விட்டுட்டு அதெல்லாம் உடச்சி விட்டுடலாம்.
நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸ்நாக்ஸு கூட அழகாக பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு ஒரு ஸ்பூன் வச்சு கொடுத்துட்டா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. மாவுலாம் போட்டுட்டு அதில் வந்து விரலால் அந்த ஹோல்ஸ் மாதிரி ஒரு ஒரு இடத்துல போட்டோம்னா மாவு வந்து அந்த அந்த ஹோல்ஸில் வந்து அந்த கேப்பில் வந்து காற்று வந்து ஆவி ஆவி வரும். அது வந்து நல்லா மாவு சீக்கிரம் வேகும்னு சொல்லுவாங்க. மேலே அந்த துணியெல்லாம் போட்டு மூடிட்டு மேலே லிட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக வெந்துடும். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நம்ம மூடி போட்டு மூடுறதுலேருந்து கணக்கு வச்சுக்கலாம், டைம் பார்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கு வந்து நம்ம புட்டுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கணும். நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு தாளித்து புட்டு, கார புட்டுனா இப்படி தான் செய்வாங்க. நாங்கள் இப்படி தான் செய்வோம், மற்றவங்க எப்படி செய்வாங்கன்னு தெரியல. நாங்கள் இப்படி தான் செய்வோம், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சின்ன ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து அதிகம் தேவைப்படாது. ஊற்றிட்டு கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. அதில் கருவேப்பிலை கொஞ்சம் கழுவிட்டு கிள்ளி வச்சுருக்கேன். கடுகு நல்லா வெடிக்கணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வெடிக்குது பாருங்கள் கடுகு. வெடித்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை மூணு போட்டு ஒன்றாவே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வெங்காயம் வந்து ஆனால் தீயவே கூடாது, கண்ணாடி பதமாக நல்லா வதங்கி இருக்கணும். இது புட்டுன்றதுனால நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் சாப்பிட பிடிக்காது. வெங்காயம் நல்லா தவளாக வதங்கணும். இங்கே பாருங்கள், நல்லா வதக்கிட்டேன். தீயக்கூடாது. நான் வந்து சுத்தமாக வந்து ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு தான் வதக்குறேன், தீயக்கூடாது. நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. மாவும் சூப்பராக ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டேன். நான் மாவு கலந்தேன் இல்லைங்களா, அதே பாத்திரத்தில் வந்து வேக வச்ச மாவு எடுத்து கொட்டிக்கலாம். இல்லை எவ்வளோ பூவாட்டம் மாவு, எவ்வளோ வாசனை கம கமன்னு வருது பாருங்கள், பூவாட்டம் வெந்திருக்கு. இதை மாதிரி ரெடி பண்ணி இப்போ நான் காரம் க வெங்காயம் தக்காளிலாம் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போடுறேன் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இப்படி வேக வச்சு நம்ம ஸ்வீட் புட்டு கூட சாப்பிட செய்யலாம். ஸ்வீட் புட்டு சூப்பராக இருக்கணும். அதை விட கார புட்டும் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் வதக்கி போடுறது, இதில் இன்னும் தேங்காய் வேறு போடுவோம். அந்த கட்டியெலாம் இல்லாமல் உடச்சி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்களா வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலெல்லாம், அதை வந்து இதில் எடுத்து கொட்டிக்கலாம். நம்ம மாவை போட்டு மறுபடியும் கடாயில் போட்டு கிளறக்கூடாது, காஞ்சி போன மாதிரி வர வரன்னு ஆகிடும். மாவு வந்து நம்ம வேக வச்சு தனியாக ஒரு பாத்திரத்தில், அடுப்புலலாம் வைக்கக்கூடாது, தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். மறுபடியும் அடுப்பில் வச்சு கிளறோம்னா மாவு வந்து புட்டு வந்து நமக்கு வர வரன்னு ஆகிடும் ஆகிடும். இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா இது நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் வந்து ஒரு கால் மூடி பல்ஸ் கொடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு பல்ஸ் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கையில் துருவுறதுனால துருவிக்கலாம். எனக்கு கையில் துருவுற வாட்டம் வரல. தேங்காய் வந்து பத்த பத்தையாக பேர்த்துட்டு வந்துச்சு. ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் உடச்சி வச்சு ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா உடனே பத்த பத்தையாக தான் வருது, துருவுறதுக்கு வாட்டம் வரல. அதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கிட்டேன். நான் வந்து மாவுலேயே வந்து சால்ட்டு போட்டேன். இப்போ அந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டோம் இல்லைங்களா, அதுக்காக தான் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா சால்ட்டு போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கிளறி விட்டுட்டோம்னா சூப்பரான கேழ்வரகு மாவு கார புட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம டிவி பார்த்துட்டு சூப்பராக சாப்பிட்லாம். அந்த பச்சை மிளகாலாம் மென்று சாப்பிடும்போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். சூப்பராக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ராகி கார புட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா செம்ம டேஸ்ட்டான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸுக்கும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நைட்டு டின்னர் கூட செஞ்சு சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஹெல்த்தியானது தான். சூப்பராக பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு ச கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். வறண்ட மாதிரியும் இல்லை, அப்படியே நல்லா ஈரப்பதமாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்டு காட்டுறேன். செம்ம சூப்பராக இருக்குது. நான் ஏற்கனவே செஞ்சு சாப்பிட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.